வணக்கம் நேர்களே, இன்று நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு நெடுந்தூர சாரதி வேகன்சியாக இருக்கின்றது. ஒரிசோன் அல்பர்டா ஐஎன்சி நிறுவனத்திலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. கால்கரி அல்பர்டாவிலே சம்பளம் வாரத்திற்கு நாற்பத்தி ஐந்து மணி நேர வேலையுடன் மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஏழு டாலர்ஸாக இருக்கும். இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. Class one one F A உரிமம் இருப்பவர்கள் இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஏ பிரைட்ஸ் அங்கீகாரமும் தேவைப்படுகின்றது. விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி வார மாதம் நான்காம் திகதி. கனடியன் ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பிப்பதற்கு வந்து தபால் மூலமாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள். அட்ரஸ் டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ற நேர்களே. அதே போல இவர்களுக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்க அப்ளை பண்ணலாம். காலை பத்தரையிலிருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளாக ஆறு பூஜ்ஜியம் நான்கு எட்டு எட்டு ஒன்பது ஐந்து ஆறு ஒன்பது ஐந்து என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவும் கால் பண்ணி அப்ளை பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேர்களே. இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை வந்து அட் பண்ண மாட்டோம். என்ன ஏனைய நாடுகளில் இருந்து இந்த வேகன்சிகளுக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இதிலே நீங்கள் அட் ஆவதால் எந்த ஒரு பலனும் இருக்க போவதில்லை. தவிர்த்து தொலைபேசி இலக்கங்கள் தொடர்பிலே உங்களுடைய, அதாவது ஒவ்வொரு தனிநபருடைய பிரைவசியை நாங்கள் மதிப்பதன் காரணமாக எங்களுக்கு குரூப்பில் ஆட்களை சேர்ப்பதை விட அது பயனுள்ள வகையிலே இருக்க வேண்டும் அனைவருக்கும் என்பதை உறுதிப்படுத்துவதில் தான் அதிக கரிசனம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் அட் பண்ணப்படாது, கனடியன் இலக்கங்கள் மட்டும்தான் அட் பண்ணப்படும். ஒருவேளை நீங்கள் கனடாவுக்கு புதியதாக வந்திருந்தால் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் கனடிய இலக்கம் இதுவரை பயன்படுத்தாமல் இருந்தால் மன்னிக்கவும், கனேடிய இலக்கங்கள் பயன்படுத்தினால் மட்டும்தான் இதிலே ஆட் பண்ணுவோம். நன்றி.